அடுத்து நாம் பார்க்க போவது பின்ன கணக்கு. இந்த முழு வட்டமானது எண் 1ஐ குறிப்பதுதான் இல்லையா? இப்பொழுது இதை பிரிக்கப் போகிறோம். முதலில் இதை இரண்டு சம பகுதிகளாக பிரிக்கலாம். இந்த வட்டத்தின் ஒரு பாதியை வண்ணமடிப்போம். இந்த அரை பகுதி 1/2 குறிக்கும். அடுத்து இன்னொரு பகுதியை வண்ணம் தீட்டினால் அது 2/2 என்பதாகும். வண்ணம் தீட்டிய இரண்டு பகுதிகளும் வட்டத்தில் இரண்டு சம பாகங்களாக உள்ளன. இரண்டு பகுதிகளுக்கும் வண்ணம் தீட்டலாம். வண்ணம் தீட்டிய இந்த பின்னத்தை எப்படி குறிப்பது? இதை பல முறை பார்த்துள்ளோம். இது முழு வட்டத்தின் 2/2 பகுதி. இதை இன்னொரு விதமாக செய்யலாம். இரண்டு சம பகுதிகள் என்பதற்கு பதிலாக இதை மூன்று சம பகுதிகளாக பிரிக்கலாம். இதை மூன்று சம பகுதிகளாக பிரிப்பது ஒன்றும் கடினமில்லையே. இதுதான் மூன்று சம பகுதி. இது மெர்சிடிஸ் சின்னம் போல இருக்கிறது இல்லையா? இப்பொழுது மூன்று சம பகுதிகள் ஆகிவிட்டன. இந்த மூன்று சம பகுதிகளுக்கு வேறு வண்ணம் கொடுக்கலாம். இது மூன்றுக்குள் ஒரு சம பகுதி. இவை 1/3. இது 2/3. இது 3/3. இந்த வட்டத்தில் 3/3 என்பது ஒரு முழுமையாகும். இதைவிட ஒரு எளிமையான வகையில் வட்டத்தை பிரிக்க முயற்சி செய்வோமா? இந்த முழுமையை ஒரு சம பிரிவாக பிரித்தால் என்ன? இதை ஏற்கனவே செய்துள்ளோம். இந்த ஒரு சமபகுதியை எடுத்துக்கொண்டு இதை வண்ணம் அடிக்கிறோம். அடுத்து இந்த ஒரு பகுதியை வண்ணம் அடிக்கிறோம். இந்த முழுமையில் எந்த பின்னத்திற்கு வண்ணம் அடித்துள்ளோம்? இந்த ஒரு சமபகுதியில் தொடங்கினோம். பிறகு இந்த சமபகுதிக்கு வண்ணம் அடித்தோம். மொத்தமாக 1/1 பகுதிக்கு வண்ணம் அடித்துள்ளோம். இந்த வட்டமும் ஒரு முழுமையான வட்டமாகும். இது ஒரு முழுமைக்கு சமமாகும். இது நமக்கு எளிதில் புரியக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? 2/2, 3/3, 1/1 அனைத்தும் ஒரே மதிப்பை குறிக்கிறது.
அனைத்துமே ஒரு முழுமையை குறிக்கிறது. இதை ஒரு எண்கோடாக வரைந்து பார்க்கலாம். இது 0 ஆகும். இது 1 ஆகும். இவ்வாறு தொடர்ந்து பின்னங்களாக பிரித்து கொண்டே போகலாம். இது 1 கீழ் 1. 0 மற்றும் 1ற்கு இடையில் 1 உள்ளது. ஒரு சம பகுதியாக பிரித்திருக்கிறோம். இது முழு பகுதியாகும். இதை ஒரு சம பகுதிக்கு நகர்த்தினால் நமக்கு கிடைப்பது 1. இதை இரண்டு சம பகுதிகளாக பிரித்து இரண்டு பகுதிகளை கடந்தாலும் நமக்கு கிடைப்பது 1தான். இதை மூன்று சம பகுதிகளாக, அதாவது 1, 2, 3 சம பகுதிகளாக இந்த மூன்று பகுதிகளை தாண்டினாலும் மறுபடியும் நமக்கு கிடைப்பது 1தான். எனவே 2 கீழ் 2, 3 கீழ் 3, 1 கீழ் 1 இவை அனைத்துமே பல வகைகளிலும் 1 என்ற எண்ணையே குறிப்பதாகும். அதுதான் ஒரு முழுமையும் ஆகும்.